1 to 5th பிள்ளைய கூட பயம் இல்லாம நாங்க ஸ்கூலுக்கு அனுப்ப முடியும். ஆனா வந்து அந்த பிள்ளைகளுக்கு வந்து ரொம்ப பாதுகாப்பு ரொம்ப முக்கியம். நீங்க வந்து ஆட்சிக்கு வந்தீங்கன்னா அதை மட்டும் அமல்படுத்துங்க. எவன் பொண்ணை தொடுறானோ அவன் தலையை வெட்டுற மாதிரி அவனுக்கு அதை மட்டும் நீங்க செய்யுங்க.
கரெக்ட்.
நாங்க ஒரு 12 மணிக்கு கூட போக முடியல, எங்களால சுதந்திரமே கிடையாது.
கரெக்ட். ஆமா.
இந்த கோரிக்கையை மட்டும் நீங்க செய்யுங்க. பலாப்பழம் எப்படி முள்ளா இருக்கோ அதுல உள்ள பழங்கள் வந்து நம்ம வெளியில பாக்கல அது முள்ளா இருக்கும், ஆனா குத்தும். ஆனா உள்ளேக்கு அதை சாப்பிட்டோம்னா எவ்வளவு தித்திக்குமோ. உங்க ஆட்சி வரட்டும்.
ம்.
ஆனா எங்களுக்கு கோரிக்கை வந்து பஸ் கிடையாது. எங்களுக்கு 2 பஸ் தான் வருது. சாயந்தரம் ஒண்ணு, ஈவினிங் ஒண்ணு தான் சார் வருது. இடையில பஸ் கிடையாது. நாங்க அங்க இருந்து 3 மைல் தூரம் அங்க இருந்து நாங்க நடந்து வரணும். ஆட்டோவுக்கு பைசா கொடுத்து வரணும். இருக்கிறவங்க கொடுத்து வராங்க, இல்லாதவங்க இந்த வெயில நடந்து வரணும் சார். பஸ்ஸுக்கு ஒரு ஏற்பாடு பண்ணி தந்துருங்க.
பெரியவர்களே, தாய்மார்களே, இப்ப நம்முடைய ஒரு சகோதரி வந்து 2 கோரிக்கைகளை இங்கே வைக்கிறார்கள். தேவையான பஸ் வசதி இங்கு இல்லாத காரணத்தினால் பள்ளி மாணவர்களும் நாங்களும் பெண்களும் தாய்மார்களும் மிகவும் சிரமப்பட்டுதான் நடந்து சென்று போய் வரக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. ஆகவே எங்களுக்கு தேவையான பஸ் வசதி செய்து தரப்பட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். உறுதியாக மாவட்ட ஆட்சித்தலைவர் நான் பேசி இந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல பாதுகாப்பாக சென்று வர முடியவில்லை சிறுமிகள், சிறுவர்கள், தாய்மார்கள், சகோதரிகள் என்று சொல்லியிருக்கிறார்கள். காவல்துறை, மாவட்ட காவல்துறை அதிகாரிகளும் இது பற்றி கலந்து பேசி உரிய நடவடிக்கை சட்டப்படி எடுக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.